டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமான இறைவா, எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்றவரே, இந்த உலகத்தின் மீது வைத்திருந்த மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு நிமித்தமாய் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு அனுப்பினவரே, எங்களுக்காக மனு உருவான இயேசு ஆண்டவரே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா பிதாவின் அன்பானவரே, மூவொரு கடவுளே, எங்கள் உள்ளத்தில் உறைகின்றவரே, உயர்ந்தவரே, எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் எல்லா துதிக்கும் பாத்திரரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி அப்பா உலகம் முழுவதும் ஒன்று சேர்ந்து உம்முடைய பிறப்பை அப்பா கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த மகிழ்ச்சியான தருணத்துல இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பிற்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த உலகத்தை நீர் எப்படி நேசித்தீர் என்றால், இந்த உலகத்தை நீர் எப்படி நேசித்தீர் என்றால், ஏதோ நீர் எங்களுக்காக உம்மையே வெறுமையாக்கினீர். எங்களுக்காக உம்மையே வெறுமையாக்கி விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்தீர். அடிமை கோலம் பூண்டினீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தீர். எங்களுக்காக உம்மையே வெறுமையாக்கி தாழ் நிலையேற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு உம்மையே நீர் கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டீர். ஒரு மாட்டுத் தொழுவத்தில் எங்களுக்காக ஒரு மனிதனாய் மனு உருவானீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த உலகத்தின் மீது மனு குலத்தின் மீது நீர் வைத்திருந்த மகா பெரிய பேரன்பிற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. காரிருளில் நடந்த மக்கள் ஒளியை கண்டனர் என்று சொல்லி இருளில் வாழ்ந்திருந்த இஸ்ராயல் ஜனத்திற்கு மீட்பை கொடுக்கும் விதமாக அப்பா நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர். எங்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு எங்களுக்கு வாழ்வு கொடுக்க வந்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்முடைய பிறப்பு தினமான இன்று உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை மதம் மொழியை பார்க்காமல், இனத்தை பார்க்காமல், ஜாதியை பார்க்காமல், படித்தவன் படிக்காதவன் என்று பார்க்காமல் அனைவருமாய் சேர்ந்து கொண்டாடுகின்ற உம்முடைய பிறப்பு நாளை நாங்கள் நன்றியோடு ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த திருவருகை நாட்களில் முழுவதும் உம்மை நாங்கள் தகுதியான உள்ளத்தோடு எங்கள் உள்ளத்தில் வரவேற்க நீர் எங்களை ஆயத்தப்படுத்தினீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையை நீர் பா சரிபடுத்தினீர், செம்மையாக்கினீர், சீர்படுத்தினீர். கரடுமுரடான பாதைகளை அப்பா, மலைகளும் குன்றுகளும் நிறைந்த எங்களுடைய பாதைகளை, கோணலான எங்களுடைய பாதைகளை நேராக்கி சீராக்கி செம்மைப்படுத்தி நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தினீர். எங்கள் குறைகளை எங்களுக்கு உணர்த்தி கொடுத்தீர். எங்கள் தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்ளும்படி உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசினீர். தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் எங்களுக்கு நிறைவை கொடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்முடைய பேரன்பிற்காக, உம்முடைய பேரிரக்கத்திற்காக, நீர் இந்த மனுக்குலத்தின் மீது வைத்திருக்கிற தயவிற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய பேரன்பை எங்களுக்கு விலக்கி கொடுக்கிறீர்.
தாய் கன்னி மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமையுடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஒப்புக்கொண்டால இதோ எங்களுக்கு மீட்பு கிடைத்திருந்தது. இந்த நாளில் எங்கள் தாய் கன்னி மரியாம நினைக்காம நாங்கள் இருக்க முடியாது. உம்முடைய பிறப்புக்கு முன்பாக வானதூதர் கபிரியேல் அன்னை மரியாளுக்கு தோன்றிய பொழுது இதோ உம்முடைய அடிமை உம்முடைய விருப்பப்படியே ஆகட்டும் என்று இறை திருவுளத்தை நிறைவேற்றச் செய்தார். மத்தேயு நற்செய்தி பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு ஐம்பது பகுதியில் யார் என் தாய் தந்தையும் சகோதரர்களும் என்று கேட்டு இறை திருவுளம் நிறைவேற்றுபவர்களே என்னுடைய தாய் தந்தை சகோதரர்கள் என்று நீர் சொன்னது போல அன்னை மரியாள் உம்மை பெற்றெடுத்ததால் மட்டுமல்ல இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதாலும் இதோ மனு குலத்திற்கு மீட்பராய் வந்த உமக்கு தாயாக மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் கூட உம்மை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் உம்முடைய திருவுளப்படி நடக்க வேண்டும். அநேக நேரங்களில் நாங்கள் எங்கள் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய திருவுளத்தை அறிந்தும் அறியாமல் எங்கள் இஷ்டம் போல எங்கள் கால் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மை பெற்றெடுக்க இறை திருவுளத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தூய வளனாரை போல சூசையப்பரை போல அப்பா எப் அவர் எப்படி உம்மை பாதுகாத்தாரோ அப்படியாக நாங்களும் உம்மை எங்களுடைய வாழ்க்கையில் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்பா, குழந்தை இயேசுவாகிய உம்மை சிறந்த விதமாய் வளர்த்தார் புனித சூசையப்பர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்பா, இதோ தமிழ் மொழியில நாங்கள் கேட்பது போல சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே என்று நாங்கள் கேட்கிறோம். உம்மை ஒரு சிறந்த ஒரு மனிதராக வளர்த்திருக்கிறதற்கு புனித சூசையப்பரும் ஒரு காரணம் என்பது யாராலும் மறுக்க முடியாது. இதோ உம்மை சிறந்த விதமாய் பாதுகாத்திருக்கிறார். அகத்தில் உம்மை குளிர் வெயில் இட நெருக்கடி போன்றவற்றிலும் புறத்தில் எதிரிகளிடமிருந்தும் ஏரோதிடம் இருந்தும் ஒரு சிறந்த பாதுகாப்பை தந்து ஒரு சிறந்த தந்தையாக விளங்கி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதோ அதே போல இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை நாங்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். எங்களுடைய இருதயத்தில் உம்முடைய விழுமியங்களை ஏற்று உம்மை போல நாங்கள் வாழும் பொழுது உம்மை பாதுகாப்பதற்கு சமமாகும் என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்கு போதித்திருக்கிற பிறர் அன்பு, உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற பண்புகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கும் பொழுது நாங்கள் உம்மை பாதுகாப்பவர்களாக மாற முடியும் என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, வானதூதர்கள் எப்படி அறிவித்தார்களோ, அறிவித்து மகிழ்ந்தார்களோ அப்படியாக நாங்களும் அறிவித்து மகிழ வேண்டும். உம்முடைய பிறப்பை அனுபவித்திருக்கிற நாங்கள் சமாதானத்தை, உம்முடைய பிறப்பினால் நாங்கள் பெற்றுக்கொண்ட சமாதானத்தை இதோ இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். மகிழ்ச்சியின் கருவிகளாக, சமாதானத்தின் கருவிகளாக வாழ வேண்டும். அப்பா, உம்முடைய பிறப்பில் வானதூதர்களை மறக்க முடியாது. அவர்கள் எங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுத்தருகிறார்கள் என்றால், அப்பா இதோ உம்முடைய பிறப்பு செய்தியை மகிழ்வோடு அறிவித்தார்கள். குழந்தை இயேசு எங்கே எப்படி பிறந்திருக்கிறார் என்பதை இடையர்களுக்கு அவர்கள் தெளிவாக அறிவித்தார்கள். நற்செய்தி பணியில உம்மை அறிவிக்கின்ற பணியில ஈடுபட்டிருக்கிற நாங்கள் அப்பா உம்மை மகிழ்ச்சியாக பிற மக்களுக்கு அறிவிக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ நற்செய்தி பணியாளர்கள் தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு உறவை விட்டு நற்செய்தி அறிவித்தார்கள். நாங்களும் அப்படி எப்படி அறிவிக்கின்றோமோ அப்படியே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துவோம், அப்படியே எங்களுடைய மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பதை இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கட்டளையை கொடுத்தீர். ஆமாண்டவரே, நாங்கள் வாழ்ற இடத்துல நற்செய்தி அறிவிப்பவர்களாக மாற எங்கள் சொற்களாலும் எங்களுடைய செயல்களாலும் எங்கள் நடத்தையாலும் எங்களுடைய எங்களுடைய எல்லா விதமான வாழ்க்கை முறைகளாலும் உம்மை அறிவிப்பவர்களாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு கொடுக்கிறீர் ஆண்டவரே. இடையர்களைப் போல நாங்கள் நம்புகிற ஒரு வாழ்க்கை, நம்பிக்கைக்குரிய ஒரு வாழ்க்கை, உம்மை மட்டுமே இறுக பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழும் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். உம்முடைய பிறப்பு செய்தியை கேட்ட முதல் குழுவினர் இந்த இடையர்கள் தான். வானதூதர்கள் பிறப்பு செய்தியை சொன்னவுடன் அவர்கள் நம்பினார்கள், உம்மை காண வந்தார்கள். அப்பா, இந்த நம்பிக்கையை நாங்களும் பெற்று அப்பா, சாதாரண மனிதர்களான இடையர்கள் எப்படி உம்மை நம்பினார்களோ, உம்மை பற்றி கொண்டார்களோ, அப்படியாக நாங்கள் உம்மை பற்றி கொள்ள அப்பா, வானதூதர்கள் சொன்னது பொய்யாக இருக்கலாம் என்று நினைக்காமல் சொன்னதை முழுமையாக நம்பி விரைந்து சென்று உம்மை சந்தித்தது போல நாங்களும் கூட அப்பா எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை உண்மையாய் நம்பி வார்த்தையினுடைய வல்லமையை உண்மையாய் அனுபவித்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை இறுக பற்றி பிடித்து கொண்டு எங்களுடைய விசுவாச பாதையில அப்பா இன்னும் வைராக்கியமாய் ஓட நீர் எங்களுக்கு சொல்லித் தருவீராக. நம்பிக்கை என்பது எங்களுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று. நீர் செய்யும் எல்லா அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் பின்னால் இருக்கும் துருப்பு சீட்டு இந்த நம்பிக்கை தான். அப்பா, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, நான் உன்னை குணமாக்குவேன் என்று நீ நம்புகிறாயா என்று நீர் கேட்ட பொழுது அப்பா நீர் ஒரு வார்த்தை சொல்லீர், ஒரு வார்த்தை சொல்லி அந்த நம்பிக்கையை நிமித்தமாக நீர் குணமாக்கினீர். ஆமாண்டவரே, அப்பேற்பட்ட நம்பிக்கை இந்த இடையர்களும் பெற்றிருந்தார்கள். அந்த நம்பிக்கையை தான் நாங்களும் எங்களிடமிருந்தும் நீர் எதிர்பார்க்கின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காக உங்களுடைய பிரசனத்துல நாங்கள் எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா, நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் சூழ்நிலைகள் மாறும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் மாறும், வேதனை சோதனைகள் மாறும் ஆண்டவரே. அப்பா, அன்னை மரியாவை போன்ற உம்முடைய திருவுளத்தின்படி நடக்கின்ற பொழுது, புனித வல்லனாரை போன்று சூசையப்பரை போன்று இயேசுவின் விழுமியங்களின்படி நாங்கள் இருக்கின்ற பொழுது, வான தூதர்களை போன்று உம்மை அறிவித்து இடர்களை போன்று உம்மை நம்புகிற போது அப்பா உம்முடைய கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு அது எங்களுக்கு சந்தோஷமாய் மாறுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. எந்த நோக்கத்திற்காக எங்களை அழைத்தீரோ, எங்களை பெயர் சொல்லி உமக்கென தெரிந்து கொண்டீரோ, அந்த நோக்கத்தை நீர் எங்களுக்குள் நிறைவு செய்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் காயங்களோடு, இருதயத்தில் இருக்கிற சோர்வுகளோடு, அசதிகளோடு, பலவீனங்களோடு, எல்லா விதமான குடும்ப போராட்டங்களோடும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய பிறப்பு விழாவின் சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல் வியாதிகளோடு இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே இன்னும் அதிகமாய் அப்பா வேதனையோடு படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கின்ற பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கிற கவலைகளை குறித்து கலங்கி நிற்கின்ற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள், அப்பா சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இருக்கிற படிக்கின்ற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அசைவாடுவதாக. உம்முடைய ஆவியானவருடைய அக்கினி, உம்முடைய ஆவியானவருடைய மகிமையான பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் அப்பா ஒவ்வொருடைய குடும்பங்களையும் எங்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நிரப்புவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை தருவீராக. இன்றைய நாளில் மரித்து போயிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோகத்து ராஜ்யத்தில் நம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இன்னும் ஆய்க்குடி எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்குறுதி இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விஷயம் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களை தொடர்ந்து வழி நடத்தட்டும். இந்த இரவு வேளையில படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ப உறக்கத்தின் ஆவியை தந்து பல்வேறு விதமான போராட்டங்கள், சொல்ல முடியாத வேதனைகள் யாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை கொடுத்து உம்முடைய விடுதலையின் சாட்சிகளாக அவர்கள் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்தை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்க எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.